அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, ஒரே ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு பின்வரும் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையை மிக மிக சந்தோஷமா வைக்கக்கூடிய ஒரு வீடியோங்க. இந்த வீடியோ மூலியமா துலாம் ராசிக்காரர்களுடைய மன கஷ்டமும் சரி பண கஷ்டமும் சரி முழுவதுமாக சரி பண்ணிவிடலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த வீடியோல கண்டிப்பா மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த மூன்று விஷயங்களையும் கண்டிப்பா செய்து பாருங்கள். இது அனைத்தும் உண்மை. இது இதிகாச நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயம்தான். உங்க வீட்டில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்குங்க. இந்த வீடியோல முக்கியமா ரெண்டு விஷயங்கள் தாங்க. இது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி ஒரு மோசமான இயரா துலாம் ராசிக்கு இனிமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ போடுறேன். என்னோட சேனல் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை உங்க துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்களே, மூன்று உருவா காயினை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூன்று உருவா காயினை எடுத்து வச்சுட்டு நம்ம பரிகாரம் செய்ய போறோம். இந்த பரிகாரம் செய்வதற்கு முன் மூன்று ஒரு ரூபா காயினையும் நல்ல கிளீனான வாஷ் வாட்டர்ல வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு என்ன செய்றீங்கன்னா மஞ்சள் துணியை கட் பண்ணி வைங்க. இந்த மஞ்சள் துணி எவ்வளவு தூரம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இதை கோவிலில் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கீங்க, நீங்க ஒரு ரூம்ல இருக்கீங்கன்னா அந்த ரூம்லயே கூட பண்ணலாம். வீட்டுல இருக்கக்கூடிய சாமி ரூம்ல கூட பண்ணலாம். இதோட உலகெங்கிலும் நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களோட இருக்கின்ற இடத்திலேயே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இந்த பரிகாரத்தை எப்ப பண்ணணும், எப்படி பண்ணணும், என்னென்ன கோரிக்கைகள் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோக்குள்ள கவனமா பாருங்க. முதல் ஒரு ரூபாய துலாம் ராசிக்காரங்க எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு குலதெய்வ வழிபாடை முழுமையாக செய்ய வேண்டும். இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குலதெய்வம் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வங்களை நினைச்சுக்கிடுங்க. ஸோ ஆண் எல்லாரும் என்ன செய்யணும்னா முதல் ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு நீங்க உங்க குலதெய்வத்தை மட்டும் நினைச்சா போதும். பெண் அப்படிங்கிறவங்க மூன்று குலதெய்வங்களை நினைங்க. நினைச்சிட்டு என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு ரூபாயை இப்போ மஞ்சள் துணியில முடிய போறீங்க. இந்த மஞ்சள் துணியில முடிவதற்கு முன் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க.
இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியா போகணும்னு ஏன் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்றேன்னா, துலாம் ராசிக்காரர்கள் ஃபினான்ஷியல் ரீதியா நிறைய பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க. ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு சங்கடத்தையும் பிரச்சனையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். கொடுத்த பணம் சரியா வந்திருக்காது. அதே மாதிரி உங்களால ப்ராப்பரா ஒரு இஎம்ஐ கூட கட்ட முடியாது. மனசளவுல ஃபினான்ஸ்னால ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையில பணம் நம்மளை ஆட்டு விற்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் பணம் தான் உங்களை ஆட்டு விற்கிறது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உணர்ந்திருப்பீங்க. உங்களை சுத்தி உள்ள சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, குடும்ப நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பணத்திற்காக மட்டும்தான் உங்கள்கிட்ட பழகுவாங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் உங்க அலைபேசியில ஃபோனே வருமே தவிர உங்க ஃபோனுக்கு நார்மல் கால் அப்படிங்கிறது எந்த வித உள்நோக்கமும் இல்லாமல், நீங்க சாப்பிட்டீங்களா, வண்டியில பெட்ரோல் இருக்கா, நீங்க ப்ராப்பரா இருக்கீங்களான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. காரணம், துலாம் ராசி அப்படிங்கிறது கருவேப்பிலை மாதிரி தேவைப்படும் போது யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. காரணம், நீங்க இல்லைன்னா எங்கேயுமே சந்தோஷம் கிடையாது. நீங்க இருந்தாதான் எல்லாருக்குமே நிம்மதி. ஸோ அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய இந்த பரிகாரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு முதல் ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சுட்டீங்க. இப்போ உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாக ஆரம்பிச்சிருச்சு, இல்லை ஃபுல்லாவே நிவர்த்தி ஆயிடுச்சு, கடன்லாம் அடைச்சிட்டிங்கன்னா நீங்கன்னா என்ன செய்யணும்னா இந்த முதல் ஒரு ரூபாயை கொண்டு போய் குலதெய்வம் கோயில்ல சேர்த்துடணும். எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூவுடன் சேர்த்து சேர்க்க வேண்டும். உண்டியிலையும் போடலாம், தட்டுலையும் போடலாம். அந்த பணம் ஒரு ரூபா எனக்கு கம்மியா தோணுது சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பதினோரு ரூபா வைக்கலாம், நூத்தி ஒரு ரூபா வைக்கலாம், ஆயிரத்தி ஒரு ரூபா வைக்கலாம், பத்தாயிரத்தி ஒரு ரூபா வைக்கலாம், லட்சத்தி ஒன்று கூட வைக்கலாம். உங்களுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் செய்யுங்கள். இல்லை சார் நான் இப்போ ஒரு ரூபா முடிஞ்சு வச்சிடுறேன், கோயிலுக்கு போகும்போது பேலன்ஸை சேர்த்து போடுறேன் அப்படின்னா தாராளமா போடலாம். ரெண்டு, இந்த குலதெய்வத்திற்கு எப்பொழுது முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில் முடிஞ்சு வைக்கணும். என்னைக்கு தேய்பிறை பஞ்சமி வருதோ அன்னைக்கு துலாம் ராசி நேர்கள் இந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வைக்கணும். இந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வைப்பதினால் பினான்சியல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள டோட்டலா சரியாயிடும். ரெண்டாவது ஒரு ரூபாயை எடுத்துக்கிறோம். இப்ப ரெண்டாவது ஒரு ரூபா அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி தான், துலாம் ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் ரொம்ப போராடுவாங்களே தவிர தன்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தன்னோட உடம்புல செஸ்ட் ஏன் வலிக்குது, பேக் பெயின் ஏன் வருது, ஸ்கின் ப்ராப்ளம் ஏன் வருது, அதிகமான உடல் உபாதைகள் ஏன் வருதுன்னு ஒரு நாள் கூட யோசிக்க மாட்டாங்க. ஆனா உடல் உபாதைகள் வருதுங்கிறது தெரியும்.
நிறையா மாத்திரை போடுவாங்க, சிரப் குடிப்பாங்க, ஏதோ ஒன்று போட்டுட்டு வேலைக்கு போவாங்களே தவிர அவங்க வாழ்க்கை ஓட்டம் நிற்கக்கூடாது, லீவு போடக்கூடாது. ஆனால் தன்னை பற்றிய கவலை சிந்தனை இருக்கணும்னு எல்லாரையும் நினைப்பாங்களே தவிர தனக்கு இருக்காது. ஸோ ஹெல்த்தியாக நீங்கள் இருக்கணும். ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது. முக்கியமாக மனதளவில் தைரியம் அப்படிங்கிறது செல்ஃபாக குறைஞ்சிடவே கூடாது. அதே மாதிரி உங்களால் யாருக்கும் தேவையில்லாத பிரச்சனையும் சங்கடமும் வந்துடக்கூடாது. யாராலையும் தேவையில்லாத பிரச்சனை சங்கடம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடக்கூடாது. எந்த ஒரு அசிங்கங்கள் அவமானங்களை அதிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் ரெண்டாவது ஒரு ரூபாயை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயை நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் முருகனாக இருக்கலாம், சாய்பாபாவாக கூட இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், ஏன் உங்களுக்கு மனதில் தோன்றும் எந்த ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது ஒரு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமியில் தேய்பிறை அஷ்டமியில் ரெண்டாவது ஒரு ரூபாயை முடிஞ்சுவீங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயில நீங்க என்னென்ன கோரிக்கைகள் வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டில் வண்டி வாகன விபத்துகள் ஏதாவது எதுவும் நிகழாம இருக்க வேண்டும். அதே மாதிரி லேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது. சகோதர வரையில் பிரச்சனை ஏற்படக்கூடாது. உங்களுக்கு தேவையில்லாத அலுவலக அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிங்க. இதெல்லாம் யோசிச்சு ஒன்னொன்னா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த ஒரு ரூபாயை முடிந்து வையுங்கள். தேய்பிறை அஷ்டமியில் எந்த நேரம், காலம்பரை, ஈவினிங் எப்போ வேணா வேண்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பொழுது உங்க வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இரண்டாவது ஒரு ரூபாயை நீங்க எந்த கடவுளுக்கு வேண்டிக்கிட்டீங்களோ அந்த கடவுளுக்கு கொண்டு போய் கோவிலில் செலுத்திவிட வேண்டும். நெக்ஸ்ட் மூன்றாவது ஒரு ரூபாயை எடுத்துக்கணும். இந்த மூன்றாவது ஒரு ரூபாயை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் பர்சனலா நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. துலாம் ராசினியர்களுக்கு பிரச்சனைக்கு கம்மியா திருமண வாழ்க்கையே மோசமா இருக்கும். தன்னுடைய கணவனோ மனைவியோ வேறு ஒரு நபருடன் கூட பழகலாம், இல்ல ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் குழந்தை புத்திரபாகியம் அப்படிங்கிறது ஏற்படாமல் கூட இருக்கலாம். சில விபரீத நோய்கள் ஏற்படலாம், விபரீத பிரச்சனைகள் ஏற்படலாம், உள்ளுக்குள்ள பயம் ஏற்படலாம். உங்களுக்கு புதுசா ஒரு வியாதி வருதுங்கிற மாதிரி புதுசு புதுசா பிரச்சனை யாருக்கு தெரியுமா வரும்? துலாம் ராசினியர்களுக்கு தான் வரும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு, ஒரு நியாயமான கோரிக்கையை வேண்டுதலாக வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சுயஜாதக அடிப்படையில் பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது பிரச்சனைக்குரிய கிரகங்களாக இருக்கும் சுயஜாதகத்துல. ஸோ இந்த மாதிரி என்ன தனித்துவமான பிரச்சனை இருக்கும், வேலையில தேவையில்லாத பிரச்சனை இருக்கும், ஒரு நபரால் நீங்கள் அதிகமாக மிரட்டப்படுவீர்கள், உங்களால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கஜினி முதமாய் தோத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய மூன்றாவது பிரேயர் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த மூன்றாவது பிரேயர் உங்களுக்கான பர்சனலான பிரேயருங்க. உங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத ஏதாவது ஒரு கஷ்டம் மனசுக்குள்ள இருக்குல்ல, அது நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, ஒரு மாசம் எந்த மாசமாக இருந்தாலும் சரி, முதல் வெள்ளிக்கிழமை, நான் சொல்றது ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாத முதல் வெள்ளிக்கிழமை, நீங்க இரவு நேரத்தில் ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் கண்டிப்பா ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப தை மாதம் அப்படின்னா தை வெள்ளி முதல் வெள்ளி அன்று இரவு ஆறு மணிக்கு மேல இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வச்சுக்கணும். தை மாசம் உங்களால செய்ய முடியாத பட்சத்தில் மாசி முதல் வெள்ளி இல்லையா பங்குனி முதல் வெள்ளி, இந்த வெள்ளிக்கிழமையில் இரவு நேரம் ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாவது வேண்டுதல் நிறைவேறும். இந்த மூன்றாவது வேண்டுதல் யாருக்காக வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாவது வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லை அம்மன் சொல்லுவாங்கல்ல, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஊரின் கடைசி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க நீங்க இப்போ ஒரு ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஊர்ல நான்கு திசைகளில் எந்த திசையை வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த திசையின் இறுதியில் இருக்கக்கூடிய கோவில். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்க இருக்கிற ஊர்ல கிழக்கு சைட்ல லாஸ்டா ஒரு விநாயகர் கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விநாயகர் கோவில் எல்லை அம்மன்னு எடுத்துக்கலாம், இல்ல எல்லை கடவுள்னு வச்சுக்கலாம். சார் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அந்த ஊருக்கு எல்லையா ஒரு ஆத்தங்கரை இருக்கும், ஆத்தங்கரை விநாயகர் எடுத்துக்கலாம், அரச மர விநாயகரை எடுத்துக்கலாம், யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கு நான் இருக்கிற ஊர்ல ஒரே ஒரு கோவில் தான் இருக்கு. நான் என்ன செய்யணும்னா அந்த கோவில் எடுத்துக்கோங்க. இந்த கோவிலுக்கு மட்டும் இந்த ஒரு ரூபாய் வேண்டிக்கோங்க. அந்த ஒரு ரூபா கண்டிப்பாக நிறைவேறிவிடும். நிறைவேறிய பிறகு அந்த ஒரு ரூபாயை அந்த கோவிலுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. சார் எனக்கு அந்த கடவுளுடைய பெயரே தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விநாயகர் கோவில் தான் இருக்கு அப்படின்னா அந்த விநாயகர் பேரை தெரிந்து கொண்டு இந்த வேண்டுதலை சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க துலாம் ராசி நேயர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதே மாதிரி நிறைய பதிவுகள் உங்களுக்காக வர காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.